உத்தவ் தாக்கரேவுக்கு மரண அடி. மகாராஷ்டிராவில் அடுத்த முதலமைச்சர் யாரு? பார்லிமெண்டில் பெருகிய பாஜக பலம், அங்கேயும் கோட்டை விட்ட காங்கிரஸ். பார்லிமெண்ட்ல எங்க பலம் கூடுச்சு, காங்கிரஸ் எந்த அளவுக்கு கோட்டை விட்டு இருக்குது அப்படின்றத நாம சேர்த்து பார்க்கணுங்க. அது மட்டும் கிடையாது, உத்தவ் தாக்கரே வந்து மிகப்பெரிய ஒரு துரோகி. அவர் தோல்வியடைந்து விட்டாலும் சரி, அவரை பொதுவெளியில போட்டு உடைச்சி தான் ஆகணும். ஏன்னா விரோதியை பற்றி நமக்கு தெரியும், அவனை பல முறை எதிர்கொண்டிருக்கிறோம், அவன் நம்மளுக்கு எதிராக என்ன பண்ணுவான்னு தெரியும். அதனால விரோதியை விட துரோகியை தான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும். அரசியலாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நல்லா பழகி கூடவே இருந்து காலை வாரிடுவாங்க. அதனால அந்த துரோகிகளை பற்றி தேர்தல் தோல்வியில் அவங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க மகாராஷ்டிரா மக்கள் அப்படின்றதையும் அதெல்லாம் தாண்டி, ஏன்பா மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி அமைச்சிருமா? ரெண்டாவது யார் முதலமைச்சர் என்று அறிவிச்சிருவாங்களா? இருபத்தாறாம் தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்து பதவியை ஏற்றுவிட வேண்டும். ஆனால் அது முடியாத காரியம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக நூத்தி முப்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருக்குது. ஏக்நாத் ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி அஜித் பவார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இப்படி நின்ன இடங்கள்ல எல்லாம் பெரும்பான்மை இடங்கள்ல வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்று இருப்பதனால அவங்க நான் தான் முதலமைச்சர், நீ தான் முதலமைச்சர் என்று போட்டி போடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இருபத்தாறாம் தேதிக்குள்ள பதவியேற்ற முடியுமா? அது நடக்கிற காரியமா? ஏன்னா இன்னைக்கு இருபத்தி நாலு, நாளைக்கு இருபத்தி அஞ்சு, நாளைக்குள்ள பதவியேற்றாக வேண்டும். ஏன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய பதவி காலம் நாளைக்கோட முடியுது. அதனால நாளைக்கே பதவியேற்றாக வேண்டும். ஆனா பாஜக சிங்கிள் மெஜாரிட்டியில் வந்திருப்பதனால பாஜக முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயங்குகிறது. ஏக்நாத் ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் நான் முதலமைச்சராக இருந்து விட்டேன், அந்த சேர்லேருந்து இறங்கி நான் துணை முதலமைச்சர் ஆக வேண்டுமா, நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. போன முறை என் கட்சியை உடச்சிக்கிட்டு உன் கட்சிக்கு வருகின்ற போது துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்க, இப்போவும் நான் துணை முதலமைச்சர் தானா, நான் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அஜித் பவார் அவர்களும் வந்து முதலமைச்சர் பதவிக்காக வரிசையில் நிற்கிறாரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரை பொறுத்த வரைக்கும் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் தான் முதலமைச்சர். ஆதரிக்கிறவங்க ஆதரிக்கலாம், இல்லைன்னா போலாம் போ அப்படின்னு அவர் சூடா பேசியிருக்க இந்த தருணத்துல ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தந்திருக்கின்ற பேட்டியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கருத்துக்கு ஒத்து போற மாதிரி தெரியவே இல்லையா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் நாங்க மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்து தான் இந்த தேர்தலை சந்தித்தோம், மூன்று பேரும் ஒன்னா உக்காந்து தான் யார் முதலமைச்சர் என்று முடிவெடுப்போம், ஒரு கட்சி சொல்லிவிட்டதே என்பதற்காக இவர் தான் முதலமைச்சர் என்று நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அதனால மூன்று பேரும் சுமூகமாக கூடி முடிவெடுப்போம். அது மட்டும் கிடையாது, அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் என்னங்க தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் தானா முதலமைச்சர்? சென்ற முறையே பாஜக சிங்கிள் மெஜாரிட்டியில் நூத்தி ஓரு இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்றிருந்தது. உத்தவ் தாக்கரே அவருடைய துரோகத்தின் காரணமாக தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகாம போயிட்டாங்க. ஸோ பாஜக கடந்த காலங்களை விட்டு கொடுத்தது. அதனால இந்த முறை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து பாஜக விட்டு கொடுக்க வேண்டும். சிங்கிள் மெஜாரிட்டியில் நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள் வெற்றி பெற்றிருக்குது, விட்டு கொடுக்கணும் அப்படின்னு அஜித் பவார் கிட்ட கேட்கின்ற போது அஜித் பவார் அவர்கள் சொன்னார் என்ன தெரியுமா?
ஐயா சாமி, எங்க கூட்டணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கூட தொடரும். ஆனால் முதலமைச்சர் என்கின்ற போது நான் சொல்ல முடியாதே அப்படின்னு வந்து அஜித் பவார் அவர்களும் கை விரிக்கிறாங்க. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை அழுத்தும் திருத்துமாக சொல்லிட்டாங்க. நம்ம தொகுதிகளை பிரித்து கொள்வதோ வெற்றி பெறுவதோ முக்கியம் கிடையாதுங்க. மிக முக்கியமானது யார் அதிக இடங்களில் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள்தான் முதலமைச்சர். கண்டிப்பாக விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு பாஜக ஒப்பந்தம் போட்டிருப்பதாக சொல்றாங்க. குறுகிய காலமே இருக்கிறது, யார் முதலமைச்சர் என்று முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்துவாங்க முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற வரைக்கும். அது ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவமரியாதை. அதோட போச்சுன்னா தேர்தல் கமிஷனுடைய தோல்வி என்று சொல்லுவாங்க பயங்கரமாக. எப்போதுமே சரி, ஆட்சி காலம் முடிவதற்கு ஒரு வாரத்து காலத்துக்கு முன்பாக தேர்தலை நடத்தி வாக்கு எண்ணிக்கை முடிந்து முதலமைச்சர்லாம் யார் என்பதை முடிவு செய்வதற்கு கால அவகாசம் தேர்தல் ஆணையம் கொடுக்கும். ஆனால் பாஜக நிர்பந்தத்தின் காரணமாக தேர்தல் ரிசல்ட்டு வெளிவந்த ரெண்டே நாளில் பதவியேற்கின்ற அளவுக்கு குறுகிய காலத்தில் பாஜகவுக்கு சலுகை செய்து தேர்தல் தேதி அறிவித்திருக்கிறது. பாஜகவுடைய கைகூலியாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இழந்து விடுவாங்க. அதனால குடியரசுத் தலைவர் ஆட்சி வராத அளவுக்கு தேர்தலில் வெற்றி பெற்றதும் தேர்தல் வியூகம் வகுத்து வெற்றிக்காக வித்திட்ட அமித்ஷாவுடைய சாணிக்கத்தனமும் பாராட்டப்படும். ஆனால் தேர்ந்தெடுப்பாங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் பாஜக இன்னொரு திட்டத்தையும் வச்சிருக்குது. கூட்டணி உடையக்கூடாது அப்படின்றதுல பாஜக குறியா இருக்குது. அதனால தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்றால் ஓகே. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஏக்நாத் ஷிண்டே அவர்களே வந்து முதலமைச்சர் ஒரு ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு, அடுத்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு பாஜக முதலமைச்சர் அப்படின்னு ஒத்துக்கொள்ளு வைக்கின்ற ஒரு பிளானும் இருக்கிறது. அப்புறம் பிளான் பி ஒன்று இருக்கிறது. அந்த பிளான் பி என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி உடையக்கூடாது என்பதற்காக தானே இவ்வளோ மெனக்கிடு. ஆனால் கூட்டணி உடைந்தாலும் பரவாயில்லை என்று ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் அடம்பிடித்தார் என்றால், சரி ஏக்நாத் ஷிண்டே கூட்டணி உடைச்சிட்டு நீ போ, மீண்டும் உத்தவ் தாக்கரே கிட்ட போய் இணைய போறியா போ. மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சி கிடையாது அப்படின்றத மக்கள் தூக்கி எறிந்து விட்டு அவரை தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே மீண்டும் போய் உத்தவ் தாக்கரே தான் தலைமை, அவர் தான் சிவசேனா கட்சி அப்படின்னு நீ ஒட்டிக்கு தந்தா போய் ஒட்டிக்கோ அப்படின்னு பேசி பார்ப்பாங்க. அப்படி ஒத்துக்கல அப்படின்னா அஜித் பவார் மற்றும் பாஜக ரெண்டு பேரும் கைகோர்த்து மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைப்பாங்க. அது இன்னைக்குள்ள முடிவெடுக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் துணை முதலமைச்சர், மீண்டும் ஒரு அமைச்சர் பதவி, இரண்டும் கொடுத்தா ஓகே, என் கட்சிக்கு சில பேருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா ஓகே அப்படின்னு வந்து அதிரடியாக அறிவித்திருப்பதனால முதலமைச்சர் ரேஸில் அவர் இல்லாத காரணத்தினால பாஜக நூற்றி முப்பத்தி மூணு, அஜித் பவார் ஒரு நாற்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்றா கை கோர்த்தார்கள் என்றால் ஏக்நாத் ஷிண்டேவுடைய செல்வாக்கு தேவையில்லை. ஏன்னா பெரும்பான்மைக்கான மொத்த எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி அஞ்சு தான். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து முதலமைச்சர் பதவி கொடுத்து நம்ம நூற்றி முப்பத்தி மூணு வெற்றி பெற்று நாம் தியாகம் பண்ணி மகாராஷ்டிரா மக்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் பிளான் பியும் ஒன்று இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டேவை ஒத்துக்க வைப்பாங்க. கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஏக்நாத் ஷிண்டே ஒத்துக்கிட்டாருன்னா ஒத்துக்கணும், இல்லைன்னு வச்சுங்களேன் பிளான் பியை நடைமுறைப்படுத்துவாங்க. சரி, அஜித் பவாரை வந்து ஏக்நாத் ஷிண்டே சரி கட்டிட்டாரு. ஏய், பாஜக சொல்றதுக்கெல்லாம் ஒத்துக்காதியா, நாம இருந்ததுனால தான் பாஜக வெற்றி பெற்றது அப்படின்னு வந்து ஏதோ ஒன்று ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் அஜித் பவாரை சமரசம் செய்து ஏக்நாத் ஷிண்டே அஜித் பவார் கைகோர்த்துக்கின்ற நிலை மகாராஷ்டிராவில் வந்தால் பாஜக அப்பொழுதும் ஆட்சி அமைப்பதற்கு வேற ஒரு திட்டம் சிஏ வச்சிருக்குது. அது என்ன திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது தேவேந்திர பட்நாயக் அவர்களை வந்து பாஜகவுடைய தேசிய தலைவராக ஆக்கிட வேண்டியது. இப்போ யார் ஜேபி நட்டா இருக்கார் இல்லையா, அவருடைய பதவி காலம் முடிய போகுது. அதனால் நம்ம ஜேபி நட்டா அவர்களை பதவி விட்டு இறக்கிவிட்டு தேவேந்திர பட்நாயக் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவராக மாற்றிவிட்டு ஏக்நாத் ஷிண்டே அவர்களை முதலமைச்சராக தொடருவது அப்படின்ற அளவுக்கு பாஜக திட்டம் வச்சிருக்குது. ஆக மொத்தத்தில் காங்கிரஸ் வந்து இந்த குழப்பத்தில் வந்து எந்த விதத்திலும் அரசியல் செய்துவிடக்கூடாது. தெளிவான முடிவை தந்திருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மக்கள் எந்த விதத்திலும் சரி மனசோர்வு அடைந்துடக்கூடாது, விரக்தி அடைந்துடக்கூடாது. எவ்வளோ விறுவிறுப்பாக பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அந்த விறுவிறுப்பாகவே ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும். சோர்வு ஏற்பட்டு விடக்கூடாது. ஆட்சி அமைப்பதில் இவ்வளோ குழப்பமா, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்களே, இவங்களுக்கா போய் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வேதனை அடையக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக நம்ம பாஜக விட்டு கொடுக்கலாம். ஆனால் இருக்கவே இருக்குது நம்ம அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனம். தேர்தலுக்கு பிந்தையான ஒரு தேர்தல் வியூகம். அந்த தேர்தலுக்கு பிந்தையான வியூகம் வந்து பல இடங்களை விமர்சனிக்கப்பட்டாலும் அரசியல் இதெல்லாம் சகஜம்தான், வேற எந்த கட்சியெல்லாம் செய்யலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏக்நாத் ஷிண்டே கிட்டேருந்து ஒரு நாலு எம்எல்ஏ வாங்கினா போதும், அஜித் பவார் கிட்டேருந்து ஒரு நாலு எம்எல்ஏக்கள் எடுத்தால் போதும், அவங்க பாஜகவுக்கு ஆதரவு தந்தால் போதும், சோலி முடிஞ்சது, யாருடைய உதவியும் தேவையில்லை.
கட்சியே உடச்சி ஆட்களை கூட்டின்னு வர பாஜகவுக்கு எம்எல்ஏக்களை இழுக்க தெரியாதுங்களா? அதனால தான் தேர்தலுக்கு பிந்தையான அரசியல் ஆட்டத்தை அமித்ஷா அழகாக தொடங்குவார்.
என்ன ஒன்று, கட்சி தாவல் என்று சொல்லிவிட்டு ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் அவனுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை பறிப்பாங்க. அப்படி பறித்தாலும் சரி யாருக்கும் பாஜக அளவுக்கு பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுத்தாலும் பாஜக மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் பெரும்பான்மையை நிரூபித்துவிடும். தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் பாஜக இணைந்து இடைத்தேர்தலை வெற்றி பெற்று பாஜக பலம் பெற்ற கட்சியாக தனிப்பெரும் கட்சியாக வந்துடும். அதனால் தேர்தலுக்கு பிறகான தேர்தல் வியூகம் இருக்குது அமித்ஷாவுக்கு. அதனால் இதெல்லாம் சொல்லுவாங்க, ஏற்றுக்கலாம் ஏக்நாத் ஷிண்டேவை எடுத்து போட்டுருவாங்க, அப்படி இல்லைன்னா ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சர் ஆக்குவாங்க. எனக்கு தெரிந்து எல்லா மாநிலத்திலும் சரி பாஜக என்ன வாக்குறுதி கொடுக்கிறதோ அந்த வாக்குறுதியிலே பாஜக நிற்கிறது. அது பீகார்லேயும் பார்த்துருக்கலாம், அதே மாதிரி மகாராஷ்டிராவிலையும் பார்த்துருக்கலாம். பாஜகவுக்கு அவங்களாம் விட்டு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம மோடி அவர்கள் நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா நம்முடைய உத்தவ் தாக்கரேவுடைய துரோகமே அதானே.
பாஜக தான் முதலமைச்சர், நீங்கள் கூட்டணி கட்சி தான் அப்படின்னு பேசும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நினைக்கிறேன், என்ன பண்ணாங்க? உடனடியாக உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கைகோர்த்து கொண்டு மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைச்சாரா இல்லை உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக இருந்தார்? அந்த மாதிரியான கொள்கை முரண்பாடு கொண்டவங்க, மண்ணிற்கு எதிராக பேசக்கூடியவங்க, மதத்துக்கு எதிராக பேசக்கூடியவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கைகோர்த்து ஆட்சி கட்டில் அமர்ந்தார் இல்லையா? ஸோ பதவிக்காக அவர் இந்துத்துவா கொள்கைக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாரு, பால் தாக்கரே அவர்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறார். இந்த மண்ணிலிருந்து காங்கிரஸ் அகற்ற வேண்டும் என்று மண்ணின் மைந்தன் கோஷத்தை எடுத்தவர் பால் தாக்கரே. ஆனால் அந்த காங்கிரஸ் உயிர் பெறுவதற்கு உத்தவ் தாக்கரே அவர்கள் உறுதியாக இருந்தார். அது மட்டும் கிடையாது, வீர சிவாஜி தான் மகாராஷ்டிராவுடைய அடையாளம். அந்த சிலையை நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தொட மறுக்கிறாரு, வாங்க மறுக்கிறார். அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா நீங்கள்? அப்படி வீர சிவாஜி பற்றி கூட புகழ தெரியாத ராகுல் காந்தி இப்போ திடீர்னு சிறுபான்மைக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு தருவோம், அதே மாதிரி வகுப்பு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்போம் அப்படின்னு வந்து ராகுல் காந்தி பேசுகின்ற போது, ஏயா எங்களுடைய கொள்கையே வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புலாம் சரி கிடையாது, அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பது தான் பால் தாக்கரேயுடைய எண்ணம். அவர் வழி வந்த வாரிசாக இருக்கக்கூடிய நானும் வகுப்பு சட்டத்தை எதிர்க்கிறோம், எப்படி கூட்டணியில் இருந்துக்கிட்டு முஸ்லீம்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்பேன் அப்படின்னு உத்தவ் தாக்கரே கேட்கல. வகுப்பு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நாங்கள் பழைய சட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று சொல்லி எப்படி சொல்லலாம் நீ அப்படின்னு உத்தவ் தாக்கரே அவர் கூட்டணியில் இருந்தாலும் கொள்கையை விட்டு கொடுக்காம பேசியிருக்கணும். இரண்டாவது, மராத்திய மக்களுக்காக தானே உத்தவ் தாக்கரே நிற்கிறாரு. ஆனால் நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மைக்கு ஆதரவாக இருந்தார். சிறுபான்மைக்கு ஆதரவாக இருக்கின்ற அதே தருணத்தில் மராத்தா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடை உறுதி செய்வோம் அப்படின்னு ராகுல் காந்தி பேசணுமா இல்லையா? பேசலை. கேட்டாரா உத்தவ் தாக்கரே? பதவிக்காக மராத்தா மக்களையும் மறந்தாரு, மதத்தையும் மறந்தாரு. மகாராஷ்டிரா மக்கள் மன்னிக்கவே இல்லை. அதனால தான் இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே தான் சிவசேனா கட்சி என்பதை அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. உத்தவ் தாக்கரே கதராத குறையாகத்தான் இருக்கிறாரு. ராகுல் காந்தியை வந்து பாஜகவினர் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டாங்க, என்ன தெரியுமா? பால் தாக்கரேவுடைய மகன் உத்தவ் தாக்கரே கூட்டணியில் வச்சிட்டு இருக்கிற பால் தாக்கரே மகாராஷ்டிராவுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணிக்கிறார், நீ கெட்டதை பற்றி பேசினா கூட பேசிட்டு போ, பால் தாக்கரே ஒன்று கூடமா நல்லது பண்ணலை மகாராஷ்டிராவுக்கு. அப்படி மகாராஷ்டிராவுக்கு நல்லது பண்ணியிருந்தாருன்னா பால் தாக்கரே அவரை பற்றியான இரண்டு ஒரு நல்ல வார்த்தை பேச பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி கிட்ட கேட்குறாங்க. ஆனால் ராகுல் காந்தி என்னுடைய கொள்கை அது, பேச மாட்டேன்னு இருக்கிறேன், அதனால் நான் பால் தாக்கரே பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ உத்தவ் தாக்கரேவுடைய தந்தை இந்த மகாராஷ்டிரா மண்ணுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, மதவெறியாக இருந்திருக்கிறாரு, மதசார்பற்றவராக இல்லை, நான் அவரெல்லாம் பாராட்டி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கூட வெற்றி பெற்றா போதும், ஆட்சி வந்தால் போதும்னு சொல்லிட்டு தன் தந்தையாருக்கு துரோகம் இழைக்கிறவங்க, தன் தந்தையாரை பற்றி தப்பாக குறிப்பிடுறவங்க கிட்டலாம் கூட்டணி போட்டுக்கிட்டார். இதெல்லாம் மகாராஷ்டிரா மக்கள் எப்படி நேசிப்பாங்க? பால் தாக்கரவை மகாராஷ்டிரா மக்கள் நேசிக்கிறாங்க. அவருடைய வாரிசாக ஏக்நாத் ஷிண்டே அவர்களை தான் பார்க்குறாங்க. பால் தாக்கரை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா என்பது மொழிவாரி மாநிலம் பிரித்த பிறகு மகாராஷ்டிராவர்களுக்கு தான், தமிழர்களுக்கு கிடையாது, கன்னடர்களுக்கு கிடையாது, குஜராத்திக்கு கிடையாது, மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, ஒரிசாவில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. மகாராஷ்டிரா மகாராஷ்டிராக்காரனுக்கு தான் வேணும்.
அவனுக்கு என்ன இங்கே இடஒதுக்கீடோ அந்த இடஒதுக்கீடு அவன் மட்டும்தான் அனுபவிக்கணும். வெளி மாநிலத்திலிருந்து வந்தவெல்லாம் அனுமதிக்க கூடாது, வேற தொழிலும் செய்யக்கூடாது, மகாராஷ்டிரா வளமானது வெளியே போகக்கூடாது என்று மண்ணின் மைந்தனாக மகாராஷ்டிரா மக்களுக்காக பாடுபட்ட உத்தவ் தாக்கரேவுடைய தந்தையார் பால் தாக்கரே பற்றி நான் புகழ்ந்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதியாக நிற்கிற ராகுல் காந்தியுடன் அரசியல் வெற்றிக்காக கைகோர்த்து கொண்டு அந்த பால் தாக்கருக்கும் துரோகம் பண்ணி, மகாராஷ்டிரா மக்களை பொறுத்த வரைக்கும் பால் தாக்கரே தான் எங்களுடைய தெய்வம் என்று நினைக்கிற போது அந்த மக்களுக்கும் துரோகம் பண்ணி, இந்துத்துவா கொள்கைக்கும் துரோகம் பண்ணி, ஒட்டுமொத்தமாக தான் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி பாஜகவுடன் கூட்டணி போட்டு பாஜக காலையும் வாரின இந்த துரோகியை விடக்கூடாது என்பதுக்காக போட்டு அடின்னு அடிச்சாங்க. இன்னைக்கு உத்தவ் தாக்கரே வந்து கட்சியும் கிடையாது, சின்னமும் கிடையாது, தேர்தலில் வெற்றியும் கிடையாது, கரைந்து போய் கிடக்கின்றார். அதனால் இன்னைக்கு சரத்பவாராக இருந்தாலும் சரி, உத்தவ் தாக்கரே இருந்தாலும் சரி, எங்கே போகிறது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கின்றார்கள். துரோகிகளுக்கு நல்ல பாடத்தை புகட்டி இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி இந்த மகாராஷ்டிராவில் நூற்றி முப்பத்தி மூன்று இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்றிருப்பதனால பாஜகவுக்கு மாநிலங்களவையில் வந்து கூடுதலான இடங்கள் கிடைக்கிறது. அதனால் மீண்டும் மாநிலங்களவையில் நூறை தாண்டி உறுப்பினர்கள் பெற்ற பெரிய கட்சியாக உருவெடுக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள்லாம் பதவி இழக்கின்றார்கள். பாஜகவுக்கு கூடுதலாக வந்து சேர்கிறது பதினோரு உறுப்பினர்கள். அதனால் பாஜக மாநிலங்களவையிலும் சரி எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரலாம் பெரும்பான்மையுடன். மாநிலங்களவையில் பெரும்பான்மை கிடையாது, எந்த சட்டத்தை நான் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற காலகட்டத்தில் இப்போது மகாராஷ்டிரா தேர்தலும் அடுத்தடுத்த தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏக்களை அதிகமாக பெற்றதுனாலும் மாநிலங்களவை உறுப்பினர் எண்ணிக்கை அதிகமாகிறது. இப்போது வகுப்பு சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், இதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில். ஆனால் இவையெல்லாம் சட்டமாக்கப்பட வேண்டும் என்றால் மாநிலங்களவையில் பாஜகவுக்கு ஆதரவு வேண்டும். சட்டமன்ற தேர்தல்களில் அதிகமான இடங்களை வெற்றி பெற்றிருப்பதனால மாநிலங்களவை உறுப்பினர்கள் பாஜகவுக்கு அதிகரிக்க போகுது. அதன் மூலமாக இந்த சட்டங்கள் தங்கு தடையின்றி பெரும்பான்மையுடன் நிறைவேறும். கொஞ்சம் காலம் ஆகும் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுப்பதற்கு. அது வரைக்கும் பாஜக காத்திருக்கணும். அது வரைக்கும் இந்த சட்டங்கள் எல்லாம் விவாதத்தில் இருக்கும். இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் இல்லைன்னா கூட அடுத்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் யாருடைய தயவும் இல்லாமல் பாஜக மாநிலங்களவை மக்களவையில் சட்டங்களை கொண்டு வந்து இயற்றி வெற்றி பெற்று அதை நடைமுறைப்படுத்தும். அதனால் மகாராஷ்டிரா தேர்தல் மூலமாக பார்லிமெண்ட்டிலும் பாஜகவுக்கு பலம் கூடியிருக்கிறது. அங்கேயும் கோட்டை விட்டுருக்குது காங்கிரஸும் எதிர்கட்சிகளும். கதற வேண்டியதுதான். நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொன்னாங்க, நாங்கள் நாற்பது எம்பிக்கள் இருக்கிறோம், நாற்பது எம்பிக்கள் போய் பார்லிமெண்ட்டில் பேசத்தான் போகிறீங்க, எதிர்த்து குரல் எழுப்ப தான் போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னாங்க. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் மூலமாக அது உறுதியாகிருக்கிறது. நம்ம அண்ணாமலை சொன்ன மாதிரி நாற்பது எம்பிக்களும் தமிழ்நாட்டிலேருந்து போய் சமோசா தான் சாப்பிட்டு வர போகிறாங்க, மக்களுக்காக என்ன கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, பார்க்கலாம். ஒரு மாநில தேர்தல் ஒட்டுமொத்த பாஜகவையும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது, துரோகிகளை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறது. இதை தான் சொல்ல வந்தேன். நன்றி நண்பர்களே.